காணொளியின் வழியாக எமது ஜோதிட பதிவுகளை கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும், எமது வலைத்தளத்தின் வழியாக எழுத்துப்பூர்வமான ஜோதிட பதிவுகளை படித்து வரக்கூடிய அன்பர்களுக்கும், நேரிலேயோ தொலைபேசியிலேயோ இன்ன பிற வழிகளிலேயோ எம்மிடம் தங்களுக்கான ஜாதக பலன்களை பெற்றுக்கொண்ட அன்பர்களுக்கும் முதலில் வணக்கத்தையும் நன்றிகளையும் கூறிக்கொள்கிறேன். சூரியனோடு மற்ற கிரகங்கள் சேர்வதனால் ஏற்படக்கூடிய பொதுவான பலன்களை வரிசையாக தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் கடைசியாக சூரியனோடு சனி பகவான் சேர்ந்தால் ஏற்படக்கூடிய பொதுவான பலன்களை பார்த்தோம். இந்த பகுதியில் சூரியனோடு ஒரு ராசி சக்கரத்தில் சுக்கிர பகவான் விடிவெள்ளி, வெள்ளி என்று தமிழில் அழைக்கப்படக்கூடிய சுக்கிர கிரகம் சூரியனோடு சேரும் போது ஏற்படக்கூடிய பொதுவான பலன்களை இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம். நவீன வானவியலில் இன்ஃபீரியர் பிளானட்ஸ், சுப்பீரியர் பிளானட்ஸ் என்று இரண்டு பிரிவுகளை பிரிக்கிறார்கள். இன்ஃபீரியர் பிளானட்ஸ் என்றால் பூமியினுடைய சுற்றுவட்ட பாதைக்கு உட்புறமாக இருக்கக்கூடிய கோள்கள், கிரகங்கள். சுப்பீரியர் பிளானட்ஸ் என்றால் பூமியினுடைய சுற்றுவட்ட பாதைக்கு வெளிப்புறமாக இருக்கக்கூடிய கிரகங்கள். இந்த இன்ஃபீரியர் பிளானட்ஸ் கிரகத்துக்குள்ள புதனும் சுக்கிரனும் வந்துடும். சுப்பீரியர் பிளானட்ஸ்குள்ள செவ்வாய், குரு, சனி கிரகங்கள் வந்துடும். இதை ஜோதிடத்துல வேற விதமாக பிரிக்கிறார்கள். அதாவது சூரியனுடைய சென்டர் பாயிண்ட், மையப்புள்ளியை ஆதாரமாக வைத்து அதற்கு மிக அருகிலேயே சுற்றி வரக்கூடிய, அடிக்கடி சூரியனோடு இந்த காந்த விசைகளில் ஈர்க்கப்படுகின்ற கிரகமாக சூரியன், புதன், சுக்கிரன் மூன்றையும் சேர்த்து முக்கூட்டு கிரகங்கள் என்று ஜோதிடத்தில் அழைக்கப்படுகிறது. சன்ஸ்கிருதத்தில் சிக்ரோகா என்று அழைக்கப்படுகிறது. சூரியனும் புதனும் சுக்கிரனும் இணைந்து பயணப்படக்கூடிய கிரகங்கள்.
எப்படி சூரியனோடு புதன் பற்றி பேசும்போது நிறைய பேர்களுடைய ஜாதகத்தில் சூரியனோடு புதன் சேர்ந்திருப்பதை பார்க்க முடியும். அதனால் அந்த பதிவை நிறைய பேர் பார்க்க வாய்ப்பு உண்டு என்று சொன்னேன். அதுபோல் அதற்கு அடுத்த படியாக சூரியனோடு சுக்கிரனும் நிறைய பேர்களுடைய ஜாதகங்களில் சேர்ந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சூரியன் புதன் அளவிற்கு இல்லாட்டியும் அதோடு அடுத்த இடத்தில் சூரியனோடு சுக்கிரன் சேர்ந்திருக்கக்கூடிய ஜாதகங்களை பார்க்க முடியும். அதனால் சூரியனோடு சுக்கிரன் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த பொதுவான பலன்களை நிறைய பேர்கள் பார்க்க வாய்ப்பு உண்டு. சூரியனோடு சுக்கிரன் சேர்ந்திருந்தால் ஒருவருடைய ராசி சக்கரத்தில் அதனால் உண்டாகக்கூடிய பொதுவான பலன்கள், சூரியனும் சுக்கிரனும் நல்ல நிலையில் இருக்குமானால் தனக்கு ஏற்படக்கூடிய ஆசைகளை முழு பலத்தோடு தீர்க்கக்கூடிய முனைப்பை காட்டக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய தன்மை, நிறைய சுகபோகங்களை அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் நல்ல நிலையில் இருக்கும்போது அதை அனுபவிக்கக்கூடிய யோகமும், நல்ல நிலையில் இல்லாத போது அதில் அதுக்கேற்றாற்போல் அதை அனுபவிக்கக்கூடிய யோகமும் கிட்டும். அதிகாரத்தை அடையக்கூடிய பாக்கியம், வாகனம், வாகன வசதிகள், அது மட்டும் இல்லாமல் ஒரு வசதியான வீடு, வீட்டு சூழல், இந்த இரண்டு கிரகங்கள் சரியான வகையில் சேரும்போது ராஜபோகமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய யோகம், வாய்ப்பு அந்த நபருக்கு கிடைக்கிறது. ஆனால் சூரியன் சுக்கிரன் நல்ல விதமாக அமைவது என்பது அவ்வளவு எளிதில் அமையாது. பூர்வமாக நிகழக்கூடிய நிகழ்வுகளில், கிரக நிகழ்வுகளில் இதுவும் ஒன்று. அடிக்கடி சேர்ந்தாலும் இரண்டு பேரும் சரியான நல்ல நிலையில் அமைவது என்பது அவ்வளவு எளிதில் அமையாது. நம்ம வாழ்க்கையிலே பார்க்கிறோம், ஆசைப்பட்டதை அந்த ஆசைப்பட்ட தன்மையிலேயே ஒருவன் அடைவது என்பது அவ்வளவு எளிதாக யாருக்கும் அமைந்துவிட மாட்டேன் என்கிறது. அதேபோல் சூரியன் சுக்கிரன் சேரும்போது அடிப்படையில் களத்திர தோஷம் என்ற ஒரு தோஷத்தை உண்டு பண்ணுகிறது. அது வாழ்க்கை துணையினோடு சில தோஷ சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வர வாய்ப்பு உண்டாகிறது. வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியம், வாழ்க்கை இது போன்ற விஷயங்களில் சில பலவீனங்களை உண்டு பண்ணுகிறது. கணவன் மனைவி இடையே ஏற்படக்கூடிய விஷயங்களில் விட்டு கொடுக்காத தன்மையையும் உண்டாக்க வாய்ப்பு உண்டு. முக்கியமாக ஈகோ என்று சொல்லக்கூடிய அகம்பாவம், அது கொஞ்சம் சிக்கலை உண்டு பண்ணக்கூடிய தன்மை உண்டு. மற்றவரால் விரும்பாத ஆனால் இவர் ரொம்ப விரும்பக்கூடிய தற்புகழ்ச்சி, ஆடம்பரத்தில் தேவையற்ற விருப்பம் போன்றவையெல்லாம் இந்த சூரியனோடு சுக்கிரன் தவறான வகையில் சேரும்போது ஏற்படக்கூடிய சில பாதிப்புகள். அதுபோல் களத்திரக்காரர்கள் என்பதால் திருமண விஷயத்தில் ஏதேனும் சிக்கல்களை கொண்டு வரும் வாய்ப்பு உண்டு. இந்த சூரியன் சுக்கிரன் சேர்ந்திருக்கும் போது ஒரு விஷயத்தையோ அல்லது ஒரு சப்ஜெக்டையோ ஒரு நபரையோ சீக்கிரமா விரும்பக்கூடியதும், அப்படி விரும்பின விதமா அது இல்லைங்கிற போது சீக்கிரமா வெறுக்கக்கூடிய ஒரு தன்மையும் உண்டாகிறது. ஒரு ஜாதகத்தில் ராசிச்சக்கரத்தில் சூரியன் சுக்கிர பகவான் சேர்ந்திருக்கும் போது நிறைய விஷயங்களை தேடுவார்கள். ஏன்னா ஆசை அதிகமாக உருவாகும் போது அதுக்கான விஷயங்களை தேடுவது, அதற்கு உண்டான அந்த ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு உண்டான வசதி வாய்ப்புகளை தேடுவது, அந்த எண்ணங்களை தூண்டக்கூடிய நபர்களோடு பழகுவது, அந்த நபர்கள் அவர்களோடு சரியாக ஒத்து போய் நடைபெறாத போது, நடக்காத போது அந்த சக மனிதர்கள் மீதே சற்று வெறுப்பையோ அல்லது தவறான புரிதலையோ அடையக்கூடிய வாய்ப்பும் உண்டாகிறது. ஒருவருக்கு வசதி மிக அதிகமாக கிடைத்தால் அதுவே ஒருவருக்கு நோய் நொடிகளை கொண்டு வர வாய்ப்புகளும் உண்டு. தமிழில் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்று ஒரு பழமொழி உண்டு. சூரியனோடு சுக்கிர பகவான் தோஷத்தோடு சேர்ந்திருந்தால் வாழ்க்கை துணையினோடு தேவையற்ற பிரிவுகள், சுகபோகங்கள் அடைவதில் சில சிக்கல்கள், வீடு வாகனம், வண்டி வாகனம் போன்ற விஷயங்கள் அடைவதில் தடைகளை உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்பு உண்டாகிறது. சூரியனும் சுக்கிரனும் 8லோ 12லோ 6லோ இருக்கக்கூடிய நிலை ஏற்படும் போது ரகசியங்களை அதிகமாக வைத்திருக்கக்கூடிய தன்மை, உண்டாகிறது. இப்போது நான் மேலே சொன்ன விஷயங்கள் எல்லாம் சூரியனோடு சுக்கிரன் சேர்ந்தால் ஏற்படக்கூடிய ஒரு பொதுவான பலன்கள். சாதகமான விஷயத்தையும் பாதகமான விஷயத்தையும் ஒரு கலவையில் சொல்லியிருக்கிறோம். ஏனென்றால் இது மிக பொதுவான ஒரு தளம் என்பதால் தனித்துவமான பலன்களை இந்த தளத்தில் பேசக்கூடாது. ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்துதான் அது பலன்களை நாம் தீர்மானிக்க வேண்டும். பொதுவான சூரியன் சுக்கிரன் சேர்ந்தால் ஏற்படக்கூடிய பலன்களை தெரிந்து கொள்ள மட்டும் இது உதவியாக இருக்கும் என்று கருதுகிறேன். சுருக்கமாக சொல்வதென்றால், ஆசையும் அந்த ஆசையை அடைய தேவையான திட்டமிடலும் அதை அடைந்து அனுபவிக்கக்கூடிய வசதி அனுபவமும் சூரியன் சுக்கிரன் நன்றாக இருந்தால் ஒருவர் அடைகிறார். அதே சரியில்லாமல் அமையும் போது நான் மேலே சொன்ன விஷயத்திலேயே அதை அடைய முடியாமல் இயக்கம், போராட்டம், தோல்வி போன்ற விஷயங்கள் உருவாகிறது. நான் எப்போதும் சொல்வதைப் போல் சூரியன் சுக்கிரன் இரண்டு பேரும் பலமாக இருந்தால் ஒரு பலன், சூரியன் பலமாகி சுக்கிரன் பலவீனமாக இருந்தால் ஒரு பலன், சுக்கிரன் பலமாகி சூரியன் பலவீனமாக இருந்தால் ஒரு பலன். இப்படி ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் மாறுபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மற்ற கிரகங்களுடன் இன்ட்ராக்ட் மூலியமாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதனால் இதை ஆராய்ந்துதான் பலனுக்கு வர வேண்டும். அடிப்படையான ஒரு பலாபலனை தெரிந்து கொண்டு உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று கருதுகிறேன். அடுத்த பதிவில் சூரியனோடு மற்ற கிரகங்கள் சேரக்கூடிய பலாபலன்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.